om muruga சரணம், வெற்றிவேல் முருகா சரணம். என் அன்பு பிள்ளையே, இப்போதே இந்த murugan உனக்கு சத்தியமிட்டு வாக்கு கொடுக்குறேன். நிச்சயமா நான் சொன்ன இந்த தேதியில இன்னைக்கு தான் நீ சற்றும் எதிர்பாராத வகையில மாபெரும் மகிழ்ச்சி உன்னை தேடி வரப்போகுது. நீ நினைச்சது எல்லாத்தையும் இன்று நிச்சயமாக நான் உனக்காக நடத்தி கொடுத்துடுவேன் என் செல்வமே. அதுக்கு முன்பாக நான் சொல்றதை மட்டும் நீ கேட்டா போதும். எப்போதுமே அபசகுணமான வார்த்தைகளை பேசாத. இனிமே எதுவும் நடக்காது, அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு, என் தலைவிதி இப்படிதான்னு இப்படிப்பட்ட வார்த்தைகளை எந்த சூழ்நிலையிலும் நீ உபயோகப்படுத்த வேணாம். அதற்கு பதிலாக இனிமே எனக்கு நல்லது நடக்கும், நான் நினச்சதெல்லாம் நிச்சயமா இன்னைக்கு கிடைக்காதது நாளைக்கு கிடைக்கும்னு எப்பவுமே நம்பிக்கை நிறைஞ்ச வார்த்தைகளை தான் நீ பேசவும் செய்யணும், மனசுக்குள்ள யோசிக்கவும் செய்யணும். யாராவது உன்னை கோபப்படுத்தும் போது கூட நீ நல்லா இருக்க மாட்ட, நீ கெட்டு போயிடுவன்ற வார்த்தைகளை கூறாதே என் செல்வமே. இது போன்ற வார்த்தைகள் உன் நாக்கிலிருந்து வரும்போது அது அடுத்தவங்களுக்கு போய் சேருதோ இல்லையோ, உன் வாயிலிருந்து வரக்கூடிய வார்த்தைகள் தான் உன் வாழ்க்கையவே உருவாக்குன்றதை ஞாபகம் வச்சுக்கோ. அடுத்தவங்களை பார்த்து நீ சாபமிட்டாலும் கோபப்பட்டு ஆவேசப்பட்டு பேசினாலும் அது உனக்கே உன்னை நோக்கி திரும்ப வந்துடுங்கிறத புரிஞ்சுக்கிட்டு எப்பவுமே மனசாலையும் வார்த்தைகளாலையும் நல்லதையே பேசி பழகு. நீ நல்ல வார்த்தைகளை நேர்மறையாக நேர்மையாக பேசும்போது இந்த பிரபஞ்சமும் நீ நம்பக்கூடிய இந்த முருகனும் சேர்ந்தே உனக்கான நல்லதை நீ நினைச்சது போலவே நடத்திடுவோம். எப்பவும் உன் மனசை நீயே அமைதிப்படுத்திக்கோ, உன்னை நீயே ஆசுவாசப்படுத்திக்கோ. நீ நல்லதையே பேசி நல்லதையே செய்யும் போது உன் வாழ்க்கையே நன்மை நிறைஞ்சதாக நீ நினைச்சது போல மாறிடும் என் செல்வமே. நீ எப்போதுமே நேர்மறை எண்ணங்களோட இருந்தா மட்டும்தான் நான் உனக்கு கொடுக்கக்கூடியதையெல்லாம் உன்னால பெற முடியும். எப்பவும் எந்த மனிதர்கள் முன்பாகவும் நீ தலை குனிய வேண்டிய சூழ்நிலையே வராம இந்த முருகப்பெருமான் நான் பார்த்துக்கிறேன். உன்னை படைச்ச இறைவனுக்கு மட்டும் நீ பயந்து வாழ்ந்தா போதும். எதுவுமே இல்லாம பிறக்கும்போது ஒட்டு துணி கூட இல்லாம தான் பிறக்கிறீங்க. இந்த உலகத்தை விட்டு போகும்போதும் எதையும் கையோட எடுத்துக்கிட்டு போக போறதில்ல. இடைப்பட்ட இந்த வாழ்நாளில் என்னத்தை நீங்க சாதிச்சிடலாம்னு நினைக்கிறீங்க? நீங்க என்னதான் சம்பாதிச்சாலும் சாதிச்சாலும் இந்த உலகை விட்டு அது ஒரு அடி கூட எடுத்துட்டு போக முடியாது. இந்த உலகத்துக்கு மட்டுமே பயன்படக்கூடிய, உயிர் வாழக்கூடிய காலங்களில் மட்டுமே பயன்படக்கூடிய பணம், பதவி, பொருள், பேராசை எல்லாமே அளவோடு இருந்தால் தானே அது எல்லா காலத்துக்கும் நல்லதாக இருக்கும்.
நீ என்ன எதிர்பார்க்கிறன்னு இந்த murugan எனக்கு தெரியும். நீ நினைச்சதையும் எதிர்பார்த்ததையும் ஆசைப்பட்டதையும் உனக்கு நான் நடத்தி கொடுக்க இன்றே தயாராகிவிட்டேன் என் செல்வமே. நீ செய்கிற வேலையிலையும் உன் வாழ்க்கையிலையும் நல்ல உயர்வு உண்டாகும். நிச்சயமாக நீ நல்ல நிலைமைக்கு வருவ. உன் கூடவே இருந்து உனக்காக எல்லா காரியங்களையும் இந்த murugan செய்வேன்னு நம்பிக்கை வச்சாலே வெற்றிகரமான வாழ்க்கைய உன்னால வாழ முடியும் என் செல்வமே. உன்னுடைய தேவைகளையெல்லாம் பூர்த்தி செய்யக்கூடிய அப்பாவாக தான் இந்த murugan இருக்க போறேன். அது மட்டுமல்ல, உனக்கு நல்ல புத்தியை போதிக்கும் நல்ல குருவாகவும் உன்னுடைய உடல்நிலையை பற்றி தெரிஞ்சு வச்சிருக்கக்கூடிய ஒரு மருத்துவராகவும் நீ போற பாதையெல்லாம் உன்னை வழிநடத்தி செல்லும் ஒரு ஓட்டுநராகவும் நானே இருந்து உன்னை ஊக்குவிச்சு உன்னை நல்ல பாதையிலேயே அழைச்சிட்டு போய் உனக்கு நல்ல நண்பனாகவும் தோழியாகவும் இருந்து உன் எண்ணத்தில் இருக்கும் சிந்தனைகளை எல்லாம் நிஜமாகவே உருவாக்கி கொடுத்துட்றேன். இந்த murugan உனக்காக நான் இருக்கும்போது நீ எதற்காகவும் அஞ்சவே கூடாது என் செல்வமே. தினமும் உன் வீட்டில் ஏதாவது ஒரு பிரச்சனை மாறி மாறி வந்துக்கிட்டே இருக்கிறதுனால எதை எப்படி சமாளிக்கிறதுன்னு ஒன்றும் புரியாம நீ முழிச்சுக்கிட்டு இருக்கன்னு எனக்கு தெரியும். உனக்காக ஒரு நல்ல வழிகாட்ட நான் இருக்கும்போது நீ எதுக்காக கலங்குற என் செல்வமே? அப்பா முருகா, என்ன பண்றதுன்னு எனக்கு ஒண்ணுமே புரியல. என் பிரச்சனைகள் எல்லாம் எப்போது தீரும்னு தெரியல. எனக்கு ஒரு நல்லது பண்ணி கொடுங்கன்னு என்னை நோக்கி வந்து வணங்கிக்கிட்டு இருக்க உன்னை இப்படியே விட்டு வைக்க மாட்டேன் என் செல்வமே. இப்போது இருக்கிற உன்னுடைய நிலைமையை உயர்த்தி நல்ல வாழ்க்கையை சிறப்பாக சந்தோஷமாக நீ வாழும்படி செய்வதற்காக தான் இப்போது உன்னை தேடி வந்து நான் சத்தியம் செஞ்சு கொடுக்குறேன். இனிமே எல்லா காலமும் உனக்கு நல்ல காலமாக தான் இருக்க போகுது. நீ 1000த்துல ஒரு பிள்ளையா 10ஓட 11னா நிற்க மாட்ட. நீ தனிச்சு நின்று தனித்துவமாக உன்னுடைய திறமைய இந்த உலகுக்கு காட்டி உன் வாழ்க்கையிலையும் முன்னேற்றம் பெறுவாய் என் செல்வமே. உன்னுடைய வாழ்க்கை பயணம் முழுவதுமே தொடர்ந்து வர நான் தயாராக இருக்கும்போது நீ எதுக்காக கவலைப்படுற? நீ எடுத்து வைக்கிற ஒவ்வொரு அடியிலும் நான் உனக்கு துணையா இருப்பேன். உன்னை காக்கும் கவசமாக நான் இருக்கும்போது நேர்மையும் துணிவும் நிதானமும் கொண்ட என் அன்பு பிள்ளையான உன்னை ஜெயிக்க வைக்காம விட்டுடுவேனா என்ன? நீ எப்போ கீழே விழுகுவான்னு காத்திருந்தவங்க முன்னாலேயே உன்னை கை தூக்கி விட்டு நீ யாரு, உன்னுடைய பேரும் புகழும் பெருமையும் என்னங்கிறத எல்லாருக்குமே உணர்த்த போறேன். சில சமயங்கள்ல என்ன செய்யறதுன்னு தெரியாம நீ குழம்பி போயிருக்கும் போதோ அல்லது கவலையில இருக்கும் போதோ இதுதான் சரி, இதை செய்யின்னு உன் மனசுக்குள்ள இருந்து ஒரு குரல் வருகிறது தானே.
அந்த குரல் நான் தான். அப்படி உன் மனசுக்குள்ள கவலையான நேரத்தில் வரக்கூடிய ஒளியை எதை பற்றியும் யோசிக்காம தயங்காம செய்ய ஆரம்பிச்சிரு. ஏன்னா சில சமயம் யாருமே உதவிக்கும் ஆள் இல்லாம, ஒரு நல்ல வழியை காட்டவும் ஆள் இல்லாம நீ தனிமையில தவிக்கும் போது இந்த murugan நானே உன் மனசுக்குள்ள வந்து குடியேறி உனக்கான ஒரு நல்ல வழியை சொல்லுவேன். அதை அப்படியே பின்பற்றி விடு என் செல்வமே. எப்பவுமே உன்னை சுத்தி இருக்கிறவங்கள நல்லவங்க கெட்டவங்கன்னு எல்லாருமே கலந்து இருக்க தான் செய்கிறாங்க. அதில் நல்லவர்களிடமும் பழகலாம், நீ கெட்டவங்க கிட்டையும் பழகலாம். ஏன் தெரியுமா? நல்லவங்க கிட்ட பழகி எப்படிலாம் இருக்கணுன்றதை நீ கற்றுக்கணும். கெட்டவர்களிடம் பழகி இவங்களை போல இருக்கவே கூடாதுன்ற முடிவோட இருக்கணும். எப்பவுமே உன்னை வீழ்த்த யார் வந்தாலும் உனக்கு பின்னால நான் இருக்கேன்றத அவர்களுக்கு நான் உணர்த்திடுவேன். உன்னை வீழ்த்த வரும் எதிரிகளுக்கு வேண்டுமானால் தெரியாம இருக்கலாம், உனக்கு பின்னால நான் இருக்கேன்னு உனக்கு தெரியும் தானே. இந்த murugan எல்லா சூழ்நிலைகளையும் உன் கூடவே தான் இருக்கேன், உனக்கு துணையா இருந்து உன்னை காப்பாத்துவேன்னு உனக்கு தெரியும் தானே. அப்புறம் என்ன, பயம் கொள்ளாமல் எதை பற்றியும் நினச்சி கவலைப்படாம தைரியமாக உன்னுடைய வேலைகளை செய். இந்த உலகமே தலைகீழாக திரும்பினாலும் நீ கவலைப்பட வேணாம். இன்னொரு பக்கம் அழகான உலகம் உனக்காக காத்துக்கிட்டு இருக்கும் என் செல்வமே. எந்த விஷயமா இருந்தாலும் செய்ய முடியும்னா முடியும்னு சொல்லு. முடியாத பட்சத்தில் என்னால் இது முடியாது, எனக்கு இது பிடிக்காதுன்றதை தைரியமாக சொல்லக்கூடிய ஆளாக நீ இருந்தாலே எல்லா பிரச்சனைகளையும் ஆரம்பத்திலேயே தவிர்த்து விடலாம். உனக்கு பிடிச்சதை மட்டுமே செய்யு. உனக்கு வேண்டாததையும் பிடிக்காததையும் செய்ய யாராவது உன்னை வற்புறுத்தினாலும் நீ ஆரம்பத்திலேயே அழகாக பக்குவமாக அதை எடுத்து சொல்லி தவிர்த்து விடு என் செல்வமே. உன் வாழ்க்கையில இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளையும் இன்னல்களையும் தீர்த்து வச்சு இன்பமயமான வாழ்க்கையை நான் உனக்கு கொடுக்குறேன். ஒருத்தரை பற்றி இன்னொருத்தர்கிட்ட பேசுறதை விட அவரை பற்றி அவரிடமே மனம் விட்டு பேசுறது தான் சரியாக இருக்கும். உன்னுடைய எல்லா பிரச்சனைகளையும் தீர்த்து வைக்கிறதுக்கு இந்த murugan நான் இருக்கும்போது நீ எதுக்காக கவலைப்படணும்? காசு பணம் சொத்து சுகம் இருக்கிறவங்க மட்டும் பணக்காரவங்க கிடையாது. அன்பான மனைவி உள்ளவன் தான் உண்மையான பணக்காரன். அதே போல கணவன் தன்னை சரியா புரிஞ்சுக்கிட்டு பெண்ணுடைய உணர்வுகளை மதிக்கக்கூடியவனாக அமையும் பட்சத்தில் அந்த மனைவிதான் இந்த உலகத்திலேயே மிகுந்த அதிர்ஷ்டசாலி. அப்படி அதிர்ஷ்டசாலி மனைவியாகவும் பணக்கார கணவனாகவும் நீ இருக்கும்படி, உங்க குடும்பமே நல்லா நிம்மதியான வாழ்க்கையை வாழும்படி இந்த murugan உனக்கு துணையாக இருக்க போறேன். இனி எல்லாமே தானாக உன்னை தேடி வரும்படியும் உனக்கான நல்லது நடக்கும்படியும் நான் பார்த்துக்கிறேன் என் செல்வமே.
கனவுலையும் நினைவுலையும் உனக்கு ஆயிரம் ஆசைகளும் எதிர்பார்ப்புகளும் இருக்கு. இருந்தாலும் நீ நினைக்கிறதுக்கு மாறாக எல்லாமே எதிர்மாறாக தானே உன் வாழ்க்கையில தொடர்ந்து நடந்துகிட்டு இருக்கு. அப்ப உன்னுடைய வாழ்க்கையை நீ நினைச்சது போல எப்போ மாறும்னு யோசிக்கிறியா? நீ நினைச்சபடி உன் வாழ்க்கையை மாற்றுவதுதான் உன்னுடைய திறமை. வாழ்க்கையில எதுவுமே சுலபமாக அமைஞ்சிடாது. ஆனா நீ தொடர்ந்து முயற்சி செய்யும் போது, நம்பிக்கையோட இறைபக்தியோட என்னை வந்து கேட்கும்போது நிச்சயமாக உன் விருப்பங்களையும் வேண்டுதல்களையும் நிறைவேற்றி இந்த murugan உன் வாழ்க்கையை அழகானதாக ஆக்கி தருவேன். நீ எப்போதும் ஆண்டவனுக்கு மட்டுமே அடிபணிஞ்சு போனா போதும். ஆணவம் பிடிச்சவங்க கிட்டையும் அதிகாரத்தை உன் மேல திணிப்பவர்களிடமும் நீ ஒரு நாளும் அடிபணிஞ்சு போகணுன்ற அவசியம் உனக்கு இல்லை என் செல்வமே. உன்னை விட்டு யார் விலகி போனாலும் அதுக்காக நீ மனசு வருத்தப்பட வேணாம். ஏன்னா உன் கூட இருக்க தகுதி அற்றவர்கள் தான் உன்னை விட்டு விலகி போனாங்களே தவிர உன்னை சரியா புரிஞ்சுக்கிட்டவளும் உன் கூட நல்லா நினைக்கிறவங்களும் உன்னை நல்லவங்களா நினைச்சு வாழ்றவங்களும் ஒருபோதுமே உன்னை விட்டு விலக மாட்டாங்க. உன்னுடைய அருமை பெருமையை திறமைய இந்த உலகத்துக்கு உணர்த்தி காட்ட இந்த murugan நான் இருக்கும்போது நீ எதற்காகவும் வருந்தாதே என் செல்வமே. இனி எல்லாமே உன் வாழ்க்கையில நீ நினைச்சது போல நல்லதாகவே உனக்கு நடந்து முடியும். om muruga போற்றி.